Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருந்த பொருட்களை வச்சு எப்படி ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் மீல் ரெடி பண்ணுறதுன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ஒரு டுவெண்ட்டி டேஸாக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே நைன்டீனோட ரெசிபி. இப்போ நான் சொல்கிற டயட் மெனு weight loss அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வேளைக்கும் நாம் ஒரு ஐம்பது சதவீதம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் இருபத்தஞ்சு சதவீதம் ப்ரோட்டீன்ஸ், இருபத்தஞ்சு சதவீதம் தான் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ரெண்டு கப்பில் தண்ணி விட்டு ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களையும் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சினமன் ஆவாரம் பூ டீ ரெடி. இது கூடவே ஒரு ஹாஃப் லெமனையும் நான் பிழிஞ்சு சாறு எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரெஃப்ரெஷிங்கான சினமன் ஆவாரம் பூ லெமன் டீ ரெடி. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஆவாரம் பூ diabetics, weight loss இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது. சூப்பராக இருக்கும் இந்த டீ. நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கம்பு தோசை ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கப் இட்லி அரிசி, இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கம்பில் நிறைய தூசு கல்லுலாம் இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு ஏழு மணி நேரம் போல் ஊற விட்டுடுங்க. ஒரு ஏழு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ நான் திருப்பியும் தண்ணியெல்லாம் எடுத்து அலசி கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி மாவாக எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி கொர கொரன்னு வரணுங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு மூணு மணி நேரம் போல் விட்டுடுங்க. புளிச்சு வந்துடும். கம்பு போட்டிங்கனாவே டக்குன்னு புளிச்சிடும். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே புளிச்சு வர ஆரம்பிக்கும். பாருங்க இந்த மாதிரி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கம்பு தோசை, மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சட்னி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸ், ஒரு ஒரு சின்ன கப் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். இதை நான் ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடுவேன்னா, முதல்ல கேரட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் தோசை சாப்பிடுவேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் பொமோகிரானட் எடுத்திருக்கேன், மாதுளம்பழம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணி நான் சாப்பிட்டுக்க போகிறேன். சியா சீட்ஸ் diabetics வெயிட் லாஸ்க்குலாம் ரொம்பவே நல்லது.
லஞ்சுக்கு நான் ஒரு அரை கப் அளவில் பாயில்டு கருப்பு கவனி அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்த சாதம். சாதம் எப்பவுமே வடித்து சாப்பிட்றதுனால மட்டுமே தான் நமக்கு வந்து அந்த அரிசியில் இருக்க ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஒரு பாயில்டு எக், கொஞ்சமாக கேரட், அப்புறம் கீரை கூட்டு, ஒரு ஒரு கப் அளவில் கொத்தவரங்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கான லஞ்ச் மெனு இதுதான். ஃபஸ்ட்டு நான் கேரட் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் எக் சாப்பிட்டுட்டு, கொத்தவரங்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு, ஃபைனலாக தான் நான் ரைஸும் கீரையும் எடுத்துப்பேன். இந்த ஃபார்மேட்டில் தான் சாப்பிடணும். ஈவினிங் ஒரு அரை கப் அளவில் காஃபி, சுகர் இல்லாமல் ஒரு கப் சுண்டல் எடுத்து சாப்பிட்ருக்கேன். டின்னருக்கு ஒரே ஒரு கம்பு தோசை, வெங்காயம் தக்காளி போட்ட தொக்கு மாதிரி செஞ்சு எடுத்த சைட் டிஷ். வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் நிறைய ஆட் ஆன் ஆன மாதிரி இருக்கும், வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் அளவில் தண்ணியில் ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன். அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. ரொம்ப சிம்பிள் இல்லையா? நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பற்றின சீரீஸ் போடுறதுக்கு முக்கியமான காரணம், ஒருத்தவங்களுக்காக மட்டுமே வீட்டில் வந்து டயட் ஃபுட்ஸ் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் பெரியவங்க, குழந்தைங்க, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் அடாப்ட் ஆகிற ஒரு சூட்டபிளான மெனுவாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால தான் நான் இதை போடுறேன். என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.